Hello friends, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இன்றைக்கி இந்த விட நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மனோன்மணியம் யூனிவர்சிட்டி ரிலேட்டடாக ஒரு அப்டேட் தான். மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா யூஜி பிஜிக்கான சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ யூனிவர்சிட்டி ரிலேட்டடாக டிஎன் யூனிவர்சிட்டி காலேஜ் ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மாணவன் ஆசிரியர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. Okay friends, Manonmaniam Sundaranar university வெப்சைட்டுக்குள்ளே இப்படி நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஹோம் பேஜில் இப்படி வந்து ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா U G P G revised syllabus affiliated காலேஜஸ்ன்னு இருக்கும். இதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா யூஜி பிஜி சிலபஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, யூஜி பிஜி சிலபஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு பேட்சுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்கோங்க. எல்லா மேஜருக்கும் இருக்குது. M A social work, M A social work semester third and fourth elaborate syllabus இருக்குது. செக் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதான் அப்டேட்டு. யூனிவர்சிட்டி ரிலேட்டட் அப்டேட் தெரிஞ்சுக்கிறது மாணவ ஆசிரியர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.